அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உலகில் ஜோதிட வாஸ்து கன்சல்டன்ட், சென்னையிலிருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஐப்பசி மாத பலன்களை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், பொதுவாக என்னென்னாக்கா இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய விழாக்கள் உள்ள மாதம். ஏன்னா இந்த மாதத்துல தான் பார்த்தீங்கன்னா தீபாவளி, பசங்களுக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டம், எப்போ பட்டாசு வாங்கி தருவாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த மாதம் நிறைய பலகாரங்கள் எல்லாம் செய்வாங்க, நிறைய ஸ்வீட்ஸு, நிறைய இனிப்பு பலகாரங்கள் இந்த மாதத்தில் நிறைய இருக்கும். அதே போல் நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா அந்த முறுக்கு, அதிரசம், ஓட்டை வடைன்னு சொல்லிட்டு அப்படியே இந்த வறுத்த உணவுகளை அதிகமாக நம்ம எடுத்துப்போம். மேலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் எல்லாருக்கிட்ட ஒரு மகிழ்ச்சி வந்து இந்த காலத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி இருக்குது. ஏன்னா தீபாவளிக்கு போனஸ் கொடுப்பாங்க, நிறைய பேர் பண்டு போட்டிருப்பாங்க. இது எல்லாமே இந்த காலம் இந்த மாதத்தை வந்து சிறப்பிக்க கூட ஒவ்வொரு காரணம் இருக்குது. அதே போல் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய கிரக மாற்றங்களும் இருக்குது. ஏன்னா இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதிசாரமாக கடகத்தில் வர்றார், ஐப்பசி மாத தொடக்கத்திலே வந்துடுறார். மேலும் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த ஐப்பசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா விருட்சகத்துக்கு போறார், துலாத்துலேருந்து விருட்சகத்துக்கு போறார். மேலும் செவ்வாய் பகவானும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் துலா ராசியிலேருந்து விருட்சகத்தில் போய் ஆட்சியாக உட்கார போறார். மேலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சுக்கிர பகவானோட பெயர்ச்சியும் இருக்கு. ஏன்னா சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா நவம்பர் ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா கன்னியிலேருந்து துலாத்துக்கு வர்றாரு ஆட்சியா. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதம் எப்போதும் துலா ராசியில் இருப்பார். ஏன்னா துலா ராசியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் நீசம். ஸோ இப்படி இவ்வளோ கிரக மாற்றங்கள் இந்த மாதத்தில் இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்க போகுதுன்னு சொல்லலாம். எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் ஆரம்ப கட்டங்களில் நிறைய நற்பலன்களையும், மாத பாதிக்கு அப்புறமா சில நற்பலன்கள் குறையவும் வாய்ப்பு இருக்குது. சில ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்தில் நற்பலன்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். மாத ஒரு ஃபிஃப்டி ஒரு மாத நடுவில் அப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பாதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. பொதுவாக இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம யம தீபம் ஏற்றுவோம். ஏன் இந்த யம தீபம் ஏற்றணும் அப்படின்றதுக்கெல்லாம் நிறைய விளக்கங்கள் இருக்குது. ஏன்னா யம தீபம் ஏற்றி இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா காலையில் தீபாவளிக்கு காலையில் சுட சுட மட்டன் சாப்பிட்றது, நல்லா காலையில் கறி சாப்பிட்றது, மேலும் கங்காஸ்தானங்கள் காலையில் விடிய காலையில் கங்காஸ்தானம் செய்வோம். ஸோ இந்த மாதிரி நிறைய நிகழ்வு எல்லாமே இந்த மாதத்தில் இருக்கும். இந்த மாதத்து இதெல்லாம் ஏன் செய்யணும் அப்படின்ற ஒரு இருக்குது. ஏன்னா இதுக்கு ஆன்மீகத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா நரகாசுரனை வதம் பண்ணதுனால நம்ம அதை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே நரகம் என்னாவே என்ன சொல்லுவோம்னா, நம்ம இருட்டு குளிர்ச்சி, இது ரெண்டு தான் நரகம். ஏன்னா இருட்டில் தான் பார்த்தீங்கன்னா பயம் இருக்கும். ஏன்னா நரகத்தில் பயம் இருக்கும் இல்லையா, சொல்லியிருப்பாங்க என்ன தட்டில் போட்டு வறுப்பாங்கன்னு சொல்லி, அந்த பயம். அதே போல் குளிர்ச்சியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்க நமக்கு உடம்பு நடுங்கி நம்மளுடைய ஒரு ரொம்ப சுருங்கம் சோம்பலாக இருக்கும். ஏன்னா இந்த ஐப்பசி மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இருட்டோட தன்மை அதிகமாக இருக்கும், பகலோட தன்மைகள் குறையும், வெப்பத்தோட தன்மையில் காற்றுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சில்லுன்னு ஒரு சில்லு காற்றடிக்கும், காற்றுல பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி ஈரப்பதம் அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ இந்த விஷயங்களை, ஏன்னா இது எல்லாமே பருவகால மாற்றம், பருவகால மாற்றங்களுக்கு ஏற்றபடி நம்மளுடைய வாழ்க்கை முறையில் சில மாற்றங்களை செய்து கொண்டால் நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அப்படின்றதுனால தான் சில நிகழ்வுகளை அந்த பருவகால மாற்றத்தின் தொடக்கத்தில் நம்ம செய்வோம். ஏன்னா நம்ம தீபாவளி அன்னைக்கு கங்கா ஸ்நானம் குளிச்சிடுவோம், அதோட கிடையாது. கங்கா ஸ்நானம்லாம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு எல்லாம் பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு சில பேர் சாயந்தரம் தான் குளிக்கிறாங்க. ஸோ அப்போ என்ன நடக்கு, இந்த காலகட்டத்தில் கங்கா ஸ்நானம் என்பதுக்கு குளிக்கணும், சுடு தண்ணியில் குளிக்கணும். ஏன்னா கங்கா ஸ்நானம்னாவே சுடு தண்ணியில் குளிக்கிறது தான். ஏன்னா அதுக்கு பின்னாடி பெரிய கவனம், கங்கா ஸ்நானம்னா அப்படியே அதுக்கெல்லாம் கேட்காது. ஏன்னா அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய மருத்துவ விஷயங்கள்லாம் இருக்குது, நிறைய இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டம் குளிர்காலம், இந்த காலத்தில் போயிட்டு நான் வந்து குளிர்ந்த தண்ணியில் தான் குளிப்பேன்னா நிறைய வாதம் சார்ந்த விஷயங்கள் வந்துடும். ஸோ அதனால் மிதமான சூடு உள்ள தண்ணியை குளிக்கணும் அப்படின்ற ஒரு அறிவியல் விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும். மேலும் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா வறண்ட உணவுகள், அதாவது இந்த காலத்தில் போயிட்டு நான் பழம் சாப்பிட்டாலும் சளி பிடிச்சிடும். ஃப்ரூட்ஸ்லாம் அதிகமாக இந்த காலகட்டம் எடுக்கக்கூடாது. வறண்ட உணவுகள் ஆயில் ஐட்டமாக எடுக்கணும். ஏன்னா கொழுப்புத்தன்மை நம்ம உடம்புல இருந்தால் தான் குளிரை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும். அப்படின்றதுனால தான் வறண்ட அந்த மட்டன் சாப்பிட்றது, வறண்ட அந்த முறுக்கு, அதிரசம், இனிப்பு உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது நம்மளுடைய உயிர்த்தன்மை நல்லா இருக்கும் அப்படின்னு. ஏன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் நிறைய விளக்கங்கள் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம இது வாழ்வியல் சார்ந்த விஷயத்தில் ஒரு சிறிய விளக்கத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். எதுக்கு இந்த காலகட்டத்தில் பொங்கல் அப்போ ஏன் வந்து பொங்கல் தான் செய்கிறோம் இல்லையா, அப்போ ஏன் வந்து அதிரசம் முறுக்கெல்லாம் செய்கிறது இல்லை நம்ம? ஸோ பருவ காலங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம், இதை தான் பாரம்பரியம் சொல்லுது. ஏன்னா நம்ம இன்னைக்கு பாரம்பரிய விஷயங்களில் நிறைய மறந்துட்டோம். தீபாவளி வந்தால் ஒரு சினிமா பார்க்குறதோட முடிஞ்சு போச்சு. போய் புது படம் பார்த்துட்டு நாலு பட்டாசு வெடிச்சுட்டு கம்முன்னு கவுந்தடிச்சு படுத்துக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இது வாழ்க்கையில் நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த வரக்கூடிய காலங்களை எதிர் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நம்ம ப்ரிப்பரேஷன். ஏன்னா மார்கழி மாதம் குளிர் தாங்க முடியாது, அதுக்கான ப்ரிப்பரேஷனை முன்னாடியிலேருந்து இந்த காலகட்டத்தில் நம்ம தொடங்கும். ஏன்னா அடுத்தது கார்த்திகை மாதம், அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் ஏற்றுவோம். ஸோ வெளிச்சத்தை வெப்பத்தை அதிகம் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே இருக்குது என்ற ஒரு புரிதலோட இந்த ஐப்பசி மாத ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி இருக்குது என்றதை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ உள்ள போகலாம். கன்னி ராசி.
கன்னிராசி கன்னிராசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலபுருஷ தத்துவத்திற்கு ஆறாவது ராசி, நில ராசின்னு இது. இந்த ராசியில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் வந்து இந்த பொருளாதார ஈட்டுவதில் வந்து ரொம்ப ஒரு முனைப்பு இருக்கும். நிறைய பேர் என்னன்னாக்கா எப்படியாவது ஒரு சொத்து சேர்த்துடணும், நிறைய அந்த சொல்லுவோம், நிறைய பொருட்கள் வாங்கி வைக்கணும், சொல்லுவாங்க அசட், நிறைய அசட் சேர்க்கணும் அப்படின்ற நிறைய விஷயம். எப்போதும் இவங்க வந்து ஒரு தொழில் சார்ந்த சிந்தனை எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜியோட தான் அப்ரோச் பண்ணுவாங்க. அதாவது தொழில் சார்ந்த ஒரு சிந்தனை, இதை எப்படி காசாக்கலாம், இதை எப்படி தொழிலாக்கலாம், இதை எப்படி பிஸ்னஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் ஈடுபடுவாங்க. அதே போல் இவங்க என்னன்னாக்கா எல்லாமே இவங்களுடைய விஷயங்கள் எல்லாமே நிறைய விஷயங்களை வெளியே சொல்ல மாட்டாங்க, ரகசிய செயல்பாடுகளாக இருக்கும். அதுவும் நிறைய பேர் என்னன்னாக்கா அந்த அரசு சார்ந்த விஷயத்தில் ரொம்ப ரகசிய விஷயங்கள் இருக்கும். அதனால தான் இந்த கன்னி ராசிக்கு பார்த்தீங்கன்னா அந்த சொல்லுவாங்க, இவங்ககிட்ட ஆல்ரெடி இவங்களோட இந்த ஆழ்மனத்தன்மை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, சப்கான்ஷியஸ் மைண்டு, இது இவங்ககிட்ட ரொம்ப கொஞ்சம் ஹை அதிகமாக வேலை செய்யக்கூடிய ஒரு ராசியில் பார்த்தீங்கன்னா கன்னி ராசியும் ஒன்று. ஸோ இப்படி இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த ஐப்பசி மாத பலன் எப்படி இருக்குன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா ராசி அதிபதியான புதன் பகவான் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் துலா ராசியில் இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விருச்சகத்துக்கு மாறுறார். ஸோ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், நிறைய பொருளாதாரம் சார்ந்த ஈட்டல், தொழில் சார்ந்த முயற்சி, இந்த மாதிரியான புதிய முயற்சிகள் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குறிப்பாக என்னென்னாக்கா நிறைய இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா ரொம்ப எச்சரிக்கையாக பயணி பயணிக்கக்கூடிய ஒரு ராசியில் பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்க தான் இருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானோட ட்ராவல் பண்ணுறாங்க. ஸோ இந்த காலகட்டம் இவங்களுக்கு என்னென்னாக்கா தேவையற்ற ஒரு சட்ட சிக்கல்களில் மாற்றுவதற்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக இந்த கன்னிராசி கூட அரசியல்வாதிகள்லாம் பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் சிக்க போகிறாங்க. நிறைய அவமானங்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பது இருக்கு. யாராலனா கூட இருக்கிறவங்களாலே சந்திக்க போறாங்க. அதான் எங்க விஷயம். கூட இருக்கிறவங்களே கவுக்குப்பாங்க, நம்ம கூட பழகினவங்களே நமக்கு ஆப்ப வைப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நிகழ்வுகளை தான் இந்த ஐப்பசி மாதத்துல கன்னிராசிக்காரங்களுக்கு நடக்க போடுது. அதனால ரொம்ப அரசியல்வாதிகள் ரொம்ப கவனமாக இருக்கும். சில பேருக்கு என்னன்னாக்கா இந்த சொல்லுவாங்க ஐடி ரெய்டு இந்த மாதிரி எல்லாமே வரும். கன்னிராசிக்காரங்களுக்கு ஐடி ரெய்டு விடுறது, இந்த மாதிரி மத்திய அரசு சார்ந்த விஷயத்தில் வருமான வரி சோதனைகள் கண்டிப்பாக வரும். நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அரசியல்வாதியாக இருந்தால் இது உறுதியாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ஸோ இந்த காலகட்டம் மற்றவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஸோ படிப்பு சார்ந்த விஷயத்தில் ஒரு சின்ன ஒரு தடை என்பது ஏற்படும். ஏதாவது சளி கிளி பிடிக்கும், குழந்தைங்களுக்கு வந்து சளி பிடிச்சி ஒரு ப ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் மட்டம் போடுவாங்க எப்படியும், சரிங்களா? மேலும் என்னென்னாக்கா அதிகமான இந்த இனிப்புகளை சாப்பிட்டுட்டு வயிறு உபாதைகள் வருவதற்கும் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் சொல்லுவாங்க, தீபாவளி லேகியன்னே விற்பாங்க. அதிகமாக ஸ்வீட்டை சாப்பிட்டுட்டு மந்தத்தன்மை வயிற்றில் ஏற்படும். அதனால் தீபாவளிக்கு வந்து ஒரு லேகியமே விற்பாங்க, தீபாவளி லேகியன்னு பேர். அது யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அதை ஒன்று வாங்கி வச்சுட்டு சாப்பிடுங்க. எவ்வளோ ஸ்வீட் சாப்பிட்டாலும் அது செரிமானம் பண்ணிடும். ஸோ அதனால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த செரிமான கோளாறுகள், ஏன்னா நிறைய இந்த சாப்பிட்டு பிரச்சனையை அனுபவிக்கக்கூடிய ராசியில் இப்போ கன்னி ராசிக்காரர் தான் இருக்காங்க. மீதி பேர்லாம் வேலை செஞ்சு பிரச்சனை, சாப்பிட்டது ஒரு பிரச்சனை. அதே போல் என்னன்னாக்கா இந்த காலகட்டத்தில் நிறைய ஒரு என்ன சொல்வது, ஜாமீன் கையெழுத்து யாருக்காவது போடுவதற்கு வாய்ப்புகள் உருவாகும். குறிப்பாக இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா இளைய சகோதர தம்பி தங்கச்சின்னு சொன்னவங்க எல்லாமே இந்த காலத்தில் உங்களுக்கு எதிராக செயல்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா போட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால் க கண்டிப்பாக ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் கன்னிராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் என்ன தீபாவளி மாதம் இல்லையா, பட்டாசு கிட்டாசுலாம் இவங்க கொளுத்துவாங்க. குறிப்பாக இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கையில் தீக்காயங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சொல்லுவாங்க, இந்த மத்தாப்பு சொல்லுவாங்களே, மத்தாப்பு அந்த குச்சி மாதிரி இருக்கும் இல்லையா, அதனாலேயே உங்களுக்கு ஒரு தீக்காயங்கள் ஏற்படும் கையில். ஸோ அதனால் குழந்தைகளாக இருந்தால் ரொம்ப கவனமாக இருங்க, சரிங்களா? ஸோ ஸோ கவனமாக பட்டாசுகளை வெடிங்க. சாப்பிடும் போதும் அதே மாதிரி என்னென்னாக்கா ஏதாவது ஒரு விஷயங்கள் அதிகமாக சாப்பிட்டுட்டு ஒரு உடல் உபாதைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் நிறைய முதலீடு பண்ணி வச்சுருப்பாங்க. ஏதாவது முதலீடுகள் பண்ணி வச்சுருப்பாங்க, எல்லாம் சீட்டு போட்டிருப்பாங்க, பண்டு போட்டிருப்பாங்க. எல்லாருமே இந்த காலகட்டம் கன்னி ராசிக்காரருக்கு கரெக்டாக பணம் வந்துடும். ஸோ பணம் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது, சரிங்களா? ஸோ அதை நீங்கள் தாராளமாக இது பண்ணலாம். அதே போல் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் நிறைய வாழ்க்கை துணை சார்ந்த விஷயத்தோடு சேர்த்து நிறைய மன மகிழ்ச்சி. ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்கள் லைஃப் பார்ட்னருக்கு ஒரு தங்கத்தில் கிஃப்ட் பண்ணது, தங்க நகைகள் வாங்கி கொடுப்பது கண்டிப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு என்னென்னாக்கா இடம் வாங்கி கொடுப்பாங்க. ஸோ ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட்டு, வீடு வாங்கி கொடுப்பது, இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரங்களுக்கு இருக்குன்னு சொல்ல முடியாது. சில பேருக்கு என்னென்னாக்கா மனைவி பேரில் தொழில் தொடங்குவாங்க, ரகசியமாக சொல்லுவாங்க. பினாமி பினாமி சொத்துக்கள் சேருவதற்கான வாய்ப்புகள் வந்து இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்குது. யாரோ ஒருத்தவங்க திடீர்னு ஐடி ரைடு வரும்போது டக்குன்னு ஒரு பொருள் எடுத்து கொடுப்பாங்க, இவங்களுக்கு பார்த்தா அடிச்சுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்குன்னு சொல்ல முடியும். மேலும் என்னன்னாக்கா இந்த காலகட்டத்தில் எப்போதும் என்னக்கா இந்த சட்டம் தன் கடமையை செய்யும்ன்ற மாதிரி இருக்கும். அதனால எந்த ஒரு எந்த எல்லா விஷயத்திலும் லீகல் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடுங்க. ஏதாவது ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ் அந்த மாதிரி எதுவும் தயவு செய்து ஈடுபடாதீர்கள். குறிப்பாக என்னன்னாக்கா இந்த யூடியூப் மற்ற விஷயங்களை எங்கேயாவது போயிட்டு நீங்கள் ஒரு லைக் போட்டிங்கனாவே உங்களுக்கு பிரச்சனைகள் எல்லாம் வருவதற்கு காரணமாக இருக்குது. அதனால் தேவையற்ற சைட்டை போய் பார்க்குறது அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவும் செய்யாதீங்க. அதுவே உங்களுக்கு ஒரு பிரச்சனையாக இன் ஃப்யூச்சரில் மாறலாம். ஏன்னா இப்போ ஆறில் வந்து ராகு பகவான் இருக்கார். ஸோ அதனால் என்னன்னாக்கா இந்த ஸ்கின் சார்ந்த அலர்ஜிஸை எப்போதும் ஏற்படுத்திக்கிட்டே இருப்பார். அதோ பரவக்கூடிய ஸ்கின் சார்ந்த அலர்ஜிஸ் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைய ஏற்படும். மேலும் கேது பகவான் பன்னெண்டில் இருக்கார், விரயத்தில் இருக்கார். ஸோ அப்போ என்னன்னாக்கா மனம் வந்து ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் ஒரு விரயங்களை எப்போதும் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். புதிய அரசியல்வாதிகளாக இருந்தாலும் தேவையற்ற அந்த பெருந்தலைவர்களை பற்றிய பேச்சை வந்து கொஞ்சம் கவனம் குறைச்சிக்கணும். வாய் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஏதோ பெருந்தலைவர்களை பற்றி பேசும்போது அந்த அந்த பேச்சே பிரச்சனையாக மாறிடும். ஏன்னா நீங்கள் பேசக்கூடிய அந்த அந்த டீட்டெயிலிங்கே தப்பாக இருக்கும். உங்களுக்கு கொடுத்தவங்களே பார்த்தீங்கன்னா அந்த நோட்ஸே வந்து தப்பாக கொடுத்துருப்பாங்க, இல்லை தவறான தகவலை கொடுத்துருப்பாங்க. நீங்கள் பாட்டுட்டு மைக்கு கிடைச்ச உடனே இஷ்டத்துக்கு பேசிடுவீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் அந்த பேச்சு உங்களுக்கு ஒரு அவப்பெயரை கொடுக்கலாம். ஸோ அதனால் கன்னிராசிக்காரங்க பேசும்போது, குறிப்பாக அரசியல் சார்ந்த விஷயங்களை பேசும்போது, இல்லை அரசியல்வாதிகளை குறித்து பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. சரியான தரவுகளை செக் பண்ணிக்கங்க, கொடுத்த டீட்டெயில் சரியா அப்படின்றத பார்த்துங்க. அதே போல் எனக்கு மத்திய அரசை விமர்சனம் பண்ணும் போதும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. விமர்சனம் பண்ணிங்கன்னா அதுக்கான பலாபலனை கண்டிப்பாக நீங்கள் அனுபவிப்பீங்க. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இதுதான் சொல்லுவேன். ஏன்னா உங்களை சுற்றி சில நல்ல நிகழ்வுகள் இருக்குது, நீங்களா பல கெட்ட நிகழ்வுகளை போய் மாட்டிக்கிற மாதிரியே இருக்குது. ஸோ அதனால் எந்த விஷயத்தை செய்தாலும் எப்பொழுதும் கன்னிராசிக்காரர் ரொம்ப கவனமாக தான் எல்லாத்தையும் செய்வாங்க. அவசரப்பட்டுலாம் செய்ய மாட்டாங்க. ஒன்றுக்கு நூறு தடவை யோசித்து சரியாக தவறான விஷயத்தை பண்ணிடுவாங்க. இதுதான் இவங்க பிரச்சனை, சரிங்களா? அந்த சரியாக தவறான விஷயத்தை போய் பண்ணுறதுனால தான் பல பிரச்சனை இருக்கும். எல்லாரும் தவறையே சரியாக பண்ணும்போது அதிர்ஷ்டமாக மாறிடுது. ஆனால் நீங்கள் சரியே தவறாக பண்ணும்போது பிரச்சனையாக மாறுது. ஸோ அதனால் சொல் சில விஷயங்களில் ரொம்ப கவனத்துடன் செயல்படும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் வாழ்க்கை துணை சூப்பராக, வாழ்க்கை துணை தான் உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டு. ஸோ அவங்களோட நல்ல ஒரு அனுசரித்து போங்க, சரிங்களா? பழைய நினைவுகளை கடந்தெறிஞ்சிட்டு புதிய ஒரு வாழ்க்கையில் புகுங்க. என்ன சொல்லுவாங்க, பழைய விஷயங்களை எப்போதும், ஏன்னா கன்னிராசிக்காரங்க அந்த டீட்டெயிலிங் பற்றி அப்படியே வச்சுருப்பாங்க. என்றைக்கோ நடந்த விஷயத்த கூட அப்படியே போட்டு வச்சுருப்பாங்க. இந்த நாளில் இப்படி நினச்சி, அதனால் அது நடந்துச்சு, இது இன்றைக்கி பண்ணோம், இப்படி அன்றைக்கி பண்ணோம்லாம் சொல்லி அப்படியே கரெக்டாக அந்த நிகழ்வுகளை அப்படியே ஒரு டைரியில் போட்டு எழுதுன மாதிரி எழுதி வச்சுருப்பாங்க மைண்டுக்குள்ளே. ஸோ அதுவே உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல நிகழ்வு அப்போ அது வந்து ஒரு பிட்டு போட்ட மாதிரி போயிடும், அதுவே மகிழ்ச்சியை அனுபவிக்க முடியாமல் போயிடும். ஸோ அந்த மாதிரி கெட்ட விஷயங்களை தூக்கி ஓரம் வச்சது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் வேகமாக போவீங்க, ஆனால் உங்கள் வாழ்க்கை துணை ஸ்லோவாக தான் வருவாங்க. அவங்கள்ட்ட எதிர்பார்ப்பு கொஞ்சம் ஸ்லோவாக டிலே தான் இருக்கும். உங்கள் வேகத்துக்கு யாராலையும் பயணிக்க முடியாது. ஸோ அப்போ நீங்கள் அவங்க வேகத்துக்கு உங்களை கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கோங்க, அப்போ வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதை தான் நம்ம இந்த மாதத்தில் கன்னிராசிக்காரங்களுக்கு சொல்கிறோம். ஸோ இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் நிறைய இந்த தீபாவளி பலகாரங்களைப் போல இனிமையும் மகிழ்ச்சியும் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னா, சிவன் கோயிலில் இருக்க விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல்லை போட்டுட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு அருகம்புல் ஜூஸாவது காலையில் போய் குடிச்சிட்டு வந்துருங்க. வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.